வணக்கம், நான் விமல்ராஜ். பார்த்தீங்கன்னா ஒரு எங்கட வீட்டில் வந்து பிரியாணி எப்படி ஒரு சிம்பிளாக செய்யலாம்ன்றதை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இது எங்கட வீட்டில் நான் ட்ரை பண்ணி பார்த்தது, நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. நல்ல ஒரு அருமையான ஒரு பிரியாணியை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னா எனக்கு இந்த பிரியாணி என்றால் நான் வீட்டை செய்து சாப்பிட்டா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிறது. அதுவும் என்னுடைய மனைவி பிரியாணி செய்தால் அது இன்னும் ஸ்பெஷல். அவங்க தான் இதெல்லாம் நிறைய என்னோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இப்போ நான் என்னென்ன எப்படி ஒரு பிரியாணியை செய்கிறது, அதுக்கான என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை பற்றி உங்களுக்கு வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். பிரியாணி செய்யக்குள்ள ஒரு பெரிய சட்டி ஒன்று தேவை. அட்லீஸ்ட் ஒரு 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 அளவான சட்டி ஒன்று தேவை எங்களுக்கு கட்டாயம். அந்த சட்டி வந்து சட்டியில் செய்கிறன்றது மேலேயே ஒரு சிரமம். அதால் வந்து நாங்கள் ஒரு இருக்கிற அந்த ரைஸ் குக்கரை வச்சுக்கொண்டு ஒரு பிரியாணி இலகுவான முறையில் செய்யலாம்னு முடிவெடுத்துக்கிறோம். பார்த்துக்கொள்ளுங்கோ. இதில் தான் நாங்கள் இன்றைக்கு பிரியாணி செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோம். ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன நாங்கள் பிரியாணியில் சேர்த்துக்கொள்ள போகிறோம்ன்றதை வந்து இதில் வந்து நாங்கள் அழகாக வெட்டி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு வந்து இஞ்சி இஞ்சி வந்து இடிக்கப்பட்டு வச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பிரியாணியில் அதுக்கு அதில் வந்து பிரியாணியில் அது அது பேக்கெட்டாக கடையில் விற்கிது, நீங்கள் போய் கேட்டால் தருவாங்க. அதில் வந்து கராம்பு, ஏலக்காய் அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டம்ஸ் வந்து அந்த பேக்கெட்டுக்குள்ளேயே வரும், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளி உள்ளி வந்து அளவாக வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா நாங்கள் இங்கே வீட்டில் ரெண்டு பேர் தான். அப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஏற்ற வகையில் வந்து தயார்படுத்தியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, மற்றது வெள்ளரிக்காய், இதெல்லாம் வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் வந்து இன்னும் மேலதிகமாக வந்து தயிர், அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு பிரியாணியெல்லாம் ரெடி ஆகினோடனே நாங்கள் அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியிருக்கும். அடுத்தது சாப்பிட வேண்டாம் வேண்டி இருக்க வேண்டியா சாப்பிடணும், அப்படி தான் நாங்கள் சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இந்த பிரியாணிக்கு மேலதிகமாக தேவையான விஷயங்களை நாங்கள் இதில் செய்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா புதினா இலை, அதே மாதிரி தக்காளி பழம், ஒரு நாலு தக்காளி பழத்தை நாலு நாலாக வட்டி அதை எட்டாக வட்டி இதுக்குள்ளே போட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு மூன்று பச்சை மிளகா, மூன்று வெங்காயம், பெரிய வெங்காயம் மூன்று எடுத்து வட்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ரம்ப, கருவேப்பிள்ளை, அது அடுத்தது ஒரு பாதி தேசிக்காய். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாசுமதி அரிசி ஊற வச்சிருக்கிறோம். ஒரு பேணி அரிசி போட்டிருக்கிறோம். என்ன ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ஒரு பேணி அரிசி காணும். என்ன நாங்கள் இப்போ மதியமும் சாப்பிட்டு இரவும் சாப்பிட போகிறோம். இங்கால கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ சிக்கன் வாங்கி தனியாக அந்த சிக்கனில் வந்து முள்ளுகளை மேக்சிமம் தவிர்த்து, சில சில முள்ளுகள் இருக்குது இருந்தாலும் மேக்சிமம் முள்ளுகளை தவிர்த்து சதையை மட்டும் பிரிம்பா எடுத்து வச்சிருக்கிறோம். கழுவி எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்த்து ஒரு பிரியாணி எப்படி தயாராகிறன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கரில் இருக்கிற அந்த சட்டி அதைத்தான் வச்சு நாங்கள் பிரியாணி செய்ய போகிறோம்னு முதலே சொன்னான். அதைத்தான் இப்போ நான் அடுப்பில் வைக்க போகிறேன். பாருங்கோ, அடுப்பில் வச்சாச்சு. மூடி இங்கால பக்குவமாக இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதால சட்டி வந்து கொஞ்சம் காயணும். அப்படி காஞ்ச அப்புறம் தான் நாங்கள் என்ன இதில் நாங்கள் வெட்டி வச்சுக்கிற ஒவ்வொரு காய்கறிகளை வந்து நாங்கள் அதில் ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிறதுக்கான ஒரே ஆயுதம் இந்த அகப்பு மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நெய் நெய் வந்து அளவான நெய் வந்து நாங்கள் ஊற்றணும். எனக்கு இப்போ ஹெல்ப்பராக பக்கத்தில் என்னுடைய மனைவி நிற்கிறாங்க. காணுமா நெய்? பாருங்க பாருங்க, காணுமா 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 காணுமா? ரைட், நாங்கள் ஒரு தேவையான அளவு நெய் ஊற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரியாணியில் அந்த வகையில் வந்து உள்ளே போட போகிறேன். எல்லாத்தையும் அப்படியே தட்டி கொட்டியாச்சு. அகப்பு எடுத்து இதை வந்து கொஞ்சம் நல்லா இந்த நெய்யில் வந்து தாளிக்கணும். குட்டி பூனை ஒன்று நிற்கிது, அதையும் காட்டுங்க ஒருக்கா. Hi hi hi. பசி, பூனைக்கும் பசி, எனக்கும் பசி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசத்துக்காக ஒரு மூன்று பச்சை மிளகாயை அப்படியே உள்ளே போடணும். ரைட், அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயத்தை அப்படியே மெல்லவாக உள்ள தட்டி விடுவோமா? ரைட், பாருங்கள், நான் சொன்னான் தானே, இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம்ன்றது நிறைய போடணும். நான் இதில் ஒரு மூன்று வெங்காயம் பட்டினாங்க. வெங்காயத்தை அப்படியே போடுறோம். மூன்று வெங்காயத்தை சின்ன சின்ன வட்டி உள்ளே போடுறோமா? ரைட், வெங்காயத்தை போட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது பிறகு கருவேப்பிள்ளை, ரம்பை அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ள கொட்டணும். பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டுறோமா? இதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. நான் உங்களளவுக்கு பெரிய சமையல்காரன் இல்லை, ஆனால் முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு இதில் சொல்லித்தாரேன். ஏன்னா எங்களோட வீட்டில் வந்து என்னுடைய மனைவி வந்து நல்ல ஒரு சமையல் சமையல்காரி என்றே சொல்லலாம். சிறப்பாக சமையல் செய்வாங்க. அவங்க சமைச்சா உண்மையிலேயே அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவங்களுடைய உதவியோடு தான் நான் இது செய்கிறேன். நான் தனியாக செய்ய இல்லை. அவங்க இல்லாமல் இது செய்ய முடியாது. இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வதங்குறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடணும். நான் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பு காட்டணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறேன்னா, அளவாக தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்குறதுக்கு இதெல்லாம் போட்டு வடி வடிவாக வதக்கணும். அப்போ நாங்கள் வட்டிவாக கொஞ்சம் எண்ணெயை இதில் வந்து தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு இப்போ பாருங்கள் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் விட்டு ஃபுல்லாக தாளிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொஞ்ச நேரம் மூடி கொஞ்சம் கொஞ்சம் வேகிறதுக்கு நாங்கள் ஒரு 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 சந்தர்ப்பத்தை கொடுக்கணும். அப்போ தான் அது கணக்காக வேகி வரும். அப்போ தான் நாங்கள் சாப்பிடக்குள்ள அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். ஆ நல்ல வாசம் வந்துட்டு இனி என்ன செய்யணும்னு சொன்னால் தக்காளி பழத்தை நாங்கள் உள்ளே போடுவோம். தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறோம் தெரியும் தானே, எல்லாத்தையும் உள்ளே போடுவோம். ரைட், இப்போ தக்காளி பழத்தை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி இந்த புதினா இலை வந்து ஒரு ஒரு அரைவாசி நாங்கள் உள்ளே போடலாம். ஏனெண்டா மிச்சம் வந்து இந்த இறக்க முதல் கொஞ்சம் போட்டு திருப்பி ஒருக்கா கொஞ்சம் பிரட்டணும். அப்போ அதுக்கு இப்போ இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக போட்டிருக்கிறேன், மிச்சம் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து திருப்பி ஒருக்கா குழைச்சி அடித்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், எல்லாம் நல்லா வேக வைக்கணும். அப்பதான் அப்படி இந்த சாப்பிட ஒரு இதமாக இருக்கும். ஏன்னா அந்த பிரியாணி வந்து உண்மையிலேயே நான் இந்த செய்து சாப்பிடக்குள்ள இருக்கிற அந்த சுவை வந்து வேறு எங்கேயுமே எனக்கு கிடைக்க இல்லை. அதால தான் நான் பிரியாணி என்றாலே வீட்டை செய்து சாப்பிட்றது. அதிகமாக வீட்டில் தான் செய்து சாப்பிடுவேன் சாப்பாடு. இருந்தாலும் சில சாப்பாடுகள் வந்து இப்போ சில நேரங்களில் நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் அதுகளெல்லாம் கடையிலையும் போய் சாப்பிட்ருக்குறோம், சாப்பிடுவோம். ஆனால் பிரியாணி வந்து டெய்லி ஒரு நாளும் கடையில் சாப்பிட்றது எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ வந்து திருப்பி இதை மூடி விடுவோம். எல்லாம் வேகுது, வேகட்டும், கொஞ்சம் பொறுமையாக இருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு வந்து குறைச்சி தான் விட்டுருக்குறேன், அளவாக விட்டுருக்குறேன். ஏனெண்டா கீழே வந்து சட்டி வந்து அடி பிடிச்சா அது இந்த சாப்பிடல தெரியும் தானே உங்களுக்கு, அடி பிடிச்சா எப்படி இருக்குமெண்டு. அது என்ன நாங்கள் முழு முழுமையாக பிரியாணியை வடிவாக சாப்பிடுவோம். அப்போ அடி பிடிச்சா அது வந்து இந்த சட்டிக்கும் பிரச்சனை, பிரியாணிக்கும் பிரச்சனை, அதால் வந்து நமக்கும் பிரச்சனை தான். இப்போ நாங்கள் இப்போ வேகுது, எல்லாம் வேகி முடிய மிச்சம் என்ன செய்ய போகணுன்றதை விரைவாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளியும் இஞ்சியும் வந்து பிரியாணிக்கு போட போகிறோம். இதில் வந்து முட்டை வந்து அவிய வைக்கிறதுக்காக நான் என்ன செய்தேன்னு சொன்னால் இந்த அடுப்பில் இருந்த இந்த பிரியாணி சட்டி அங்கே மாற்றிருக்கிறேன். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் முதலாவது இஞ்சியை போடுவோம், அடுத்து உள்ளி எல்லாம் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ நல்லா திருப்பி மிக்ஸ் பண்ணணும். உள்ளி இஞ்சியையும் நல்லா அவிய விடணும்.
பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டா நல்லா நல்லா இருக்குது, பார்க்கவே சும்மா அசத்தலாக இருக்குது. இது வந்து என்னென்னா திருப்பியும் மூடி விடணும். ஏன்னு சொன்னால் நல்லா அவியணும் இல்லை, அவன் நல்லா மூடணும். கொஞ்சம் அடுப்பை வந்து குறைச்சி விடலாம்னு நினைக்கிறேன். ஆ ரைட். என்ன அப்புறம் அடி பிடிச்சிச்சேன்டா முதல் சொன்ன மாதிரி தான் அப்புறம் சிக்கலாயிரும். சட்டியையும் போட்டு உறைஞ்சி கொண்டிருக்கணும், அதே மாதிரி சாப்பிடவே இல்லாது. ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்து ஒரு அந்த வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுதான் நான் யோசிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் இப்போ சோடா குடிக்கிறேன். ஏன்னா இங்கே பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு நல்லா அவிய விட்டு கொண்டிருக்கிறேன். இந்த இந்த கப்பில் டக்குன்னு சோடா கிடந்துச்சு, எடுத்து சோடா குடிச்சு கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி, உள்ளி, தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா அவிய விட்டு நாங்கள் தானே. இப்போ அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சிக்கன் சிக்கனை வந்து அப்படியே உள்ளே போட போகிறோம். சரியா? அப்படியே வெட்டி வச்ச சிக்கனை அப்படியே உள்ளே போடுறோம். பாருங்கள், துண்டு துண்டாக அப்படி வெட்டி வச்சு நாங்கள் என்னென்னா முழு சிக்கனையும் வந்து நான் கொட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி உப்பு போட போகிறேன். அடுத்து மஞ்சள், இதில் வந்து ஒரு அரைக்கரண்டி போட்டால் காணும். சரியா? அடுத்து வந்து மிளகு, இதுவும் ஒரு அரைக்கரண்டி போட போகிறேன். எல்லாம் அப்படி சுற்றி போட்டு விட்டோம்டா அது கனகன கனண்டு கனந்து போய் நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நச்சீரகத்தூள் எடுக்கிறேன், இதுவும் வந்து ஒரு அரைக்கரண்டி போடணும். ம் அது போட்டால் தான் இந்த பிரியாணிக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ரைட், ஒரு சொட்டு எக்ஸ்ட்ராவாக போடுவோம். ரைட், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா பேக்கெட், இதில் வந்து ஒரு அரைவாசி கட்டாயம் போடணும். கட்டாயம்ன்றது நான் என்ன, இப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ரெண்டதால தான். ரைட்டா? இது நீங்கள் பெரிய பெரிய சட்டியில் சமைச்சா அதுக்கு அளவாக தான் போடணுமா. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஒரு கரண்டி போடணும், வடிவாள் ஒரு கரண்டி போட்டால் காணும், கூட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் எல்லாம் நல்லா அவிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், மற்றது வெங்காயம், உள்ளி, இஞ்சி எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு, அதே மாதிரி சிக்கனும் நல்லா அவியணும். எல்லாத்தையும் நல்லா போட்டு பிரட்டி எடுத்தால் தான் இது அவியும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் நெய் வந்து திருப்பவும் கொஞ்சம் நான் உள்ள ஆட் பண்ணுறேன். என்னென்னு சொன்னால் அடி பிடிக்காமல் இருக்கணும். அதே நேரம் கொஞ்சம் இன்னும் இந்த டைம்லையும் கொஞ்சம் நெய் விட்டோம்னு சொன்னால் இன்னும் அந்த இறைச்சிக்கு ஒரு இந்த டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தானே.
அளவாக விடுவோம், கணக்கு தேவையில்லை. இந்த சுற்றி விட்டோம்டா கீழே அடி பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வராது. மூடியாச்சு திருப்பவும். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் உள்ளே ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து தேவையான அளவு தயிர் வந்து நாங்கள் உள்ளே ஆட் பண்ணணும். கொஞ்சம் எடுத்து வைப்பேன், என்னென்னு சொன்னால் ரைத்தா செய்கிறதுக்கு. முழு மிச்சம் எல்லாம் வந்து உள்ளே நாங்கள் மிக்ஸ் பண்ணிடுவோம். இது வந்து ரெண்டு பேர் சமைக்கிற ரெண்டு பேர் நாங்கள் சாப்பிட்றதால இருநூறு கிராம் தயிர் நாங்கள் வாங்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் ஆட் பண்ணி நாங்கள் தானே நல்லா கிண்டி விடணும், அப்பதான் நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், செம டேஸ்ட்டாக வரப்போகுது எங்களோட வீட்டு பிரியாணி. எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்கவே வாய் ஊறுது. திருப்பி இன்னும் நல்லா அவிய விடுவோம். ம் பார்த்தீங்கன்னா ரைத்தா செய்கிறதுக்கு தயிர், கேரட், வெங்காயம், அதே மாதிரி வெள்ளரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி உப்பும் கொஞ்சம் அளவான போடணும், அளவான உப்பு. மிளகுத்தூள் வந்து ஒரு தேவையான அளவு நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். ரைட், இது கொஞ்சம் கூடிட்டு அதெல்லாம் திருப்பி உள்ளே வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் ரைத்தா ரெடி ஆயிரும். அங்கால பிரியாணிக்கு தேவையான எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். அங்கால அவிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் அரிசி போடுறது மட்டும்தான் பிரியாணிக்கு மிச்சமாக இருக்கிற வேலை. இது வந்து ஃபுல்லாக நாங்கள் ரைத்தா ரைத்தாவை ரெடி பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கழுவி ஊற வச்ச பாசுமதி அரிசி வந்து நான் வந்து உள்ளே போட போகிறேன். வடிவ அரிசியை போட்டு ஏ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒண்டா இப்போ அவிய போகுது. எல்லாத்தையும் போட்டு ஒண்டா மிக்ஸ் பண்ணி பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் தக தகண்டு தங்கம் மாதிரி பிரியாணி வரப்போகுது. அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த மிச்சம் இருக்கிற அந்த அந்த தண்ணி இருக்குது தானே, அதை வந்து நாங்கள் அப்படியே உள்ளே ஊற்றலாம். ஏன்னு சொன்னால் கழுவி ஃபைனலாக நாங்கள் ஊற வச்ச தண்ணி தான், அதால் வந்து நாங்கள் அந்த தண்ணியை தாராளமாக ஊற்றலாம். ஆனால் ஊற்ற முதல் நல்லா முதல் அரிசி நல்லா கழுவி இருக்கணும். கழுவி ஃபைனலாக தான் நீங்கள் ஃபைனலாக ஊற வச்ச தண்ணி மட்டும்தான் இதுக்கு ஊற்றணுமா? ரைட், ஊற்றியாச்சு. நீங்கள் யோசிக்கலாம், அடே அப்படியே கொட்டிருக்கலாம் தானேடாண்டு. என்ன செய்யறது, உங்களுக்கு காட்டணுமே. மற்றது அப்படியே அவக்கண்டு கொட்டக்கூடாது. அடுப்பில் சட்டி இருக்க அப்படி கொட்டைக்குள்ள எல்லாம் சிதறும். அதால் தானே. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உண்டா போட்டு மிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெயிட்டான உரல் உண்டு. இந்த உரலை தான் நான் இப்போ இதுக்கு மேலே வைக்க போகிறேன். சட்டி வந்து இந்த மூடி வந்து கவட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த உரலை வந்து வைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ ஆவி வந்து வெளியில் போகாமல் அரிசி வந்து நல்லா அவியணும். இப்போ அதுக்காக தான் இப்போ வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தா இப்போ பிரியாணி ரெடியாக இருக்குது. ஓகே, ஃபைனலாக பிரியாணி ரெடி ஆயிட்டு. இப்போ நாங்கள் இதை கீழே எடுத்து வைப்போம். இந்த நீல துணியால் திறந்து பார்ப்போம். வா, கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். நல்லா வந்திருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அவிஞ்சு பாருங்க. சிக்கன் எல்லாம் வந்து அப்படி அந்த பிஞ்சு போயிருக்குது பாருங்க. இந்த என்னன்னு சொன்னால் பார்க்கவே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் போல். கொஞ்சம் வாய் ஊறுது. இங்கே பாருங்க, கொண்டாந்து காட்டுங்க ஒரு கலிப்சியா. இங்கே பாருங்க, இறைச்சி நல்லா உடையக்கூடாது. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு முளை முளாண்டு வந்திருக்கு. வாழையில் வெட்ட வந்திருக்கிறேன். இந்த கொக்கத்தடியை வச்சு வாழையிலேயே வெட்ட போகிறேன். இதுதான் நல்லா இருக்குது. ஆ, சட்டப்படி பிரியாணி இப்போ ரெடி ஆயிட்டு. உண்மையிலேயே இந்த வீட்டில் செய்து சாப்பிடக்க அது ஒரு தண்ணீர் சுவை தான். பாருங்க, ம், நல்லா இருக்கு. உண்மையாக நல்லா இருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அருமையான பிரியாணியை சுவைக்கலாம். உங்களோட குடும்பத்தோடு இருந்து நீங்களே பிரியாணியை ரெடி பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வேறு எங்கேயுமே வராது. ஓகே, நான் வந்து அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விமல்ராஜ். பாய். ம்.